இதான் லேண்டடா, இதில் எது நமக்கு சொந்தம்? இது அப்படியே ஃபுல்லாக நமக்கு தப்பா சொந்தம்.
உள்ள நமக்கு சொந்தம். ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக தான். அதனால தான் இது ரெண்டு பேர் இடமும். அதனால ரெண்டு பேர் இடத்தையும் சேர்த்து வாங்கிட்டான். மற்ற இடத்துலையும் முக்கா வந்துருச்சு. கால் தான் இன்னொரு ஒருத்தரோட இடம். அந்த காலையும் வேற ஒருத்தர் கூடணும்னு வாங்கி. ஓ சரி சரி.
நல்லா பெருசாக சூப்பராக தான் இருக்குது. ஏன்டா பீச் பக்கத்தில்? இல்லைப்பா, பீச் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நிறைய பேருக்கு பீச் பிடிக்குமா, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும். பேர் பிடிக்கும்னு பார்த்துருக்கீங்க. ஆ ஆமாம்மா. சரிங்க மாப்பிள்ள. ஏன்டா உருன்னே இருக்கா? அவன் அப்படிதான். தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணதெல்லாம் பார்த்தா ரிஜிஸ்ட்ரேஷன் என் பொண்ணு பேரில் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் டாடி, தங்கச்சி பேரில் தான் பண்ணணும்.
இ- இது தேவையா?
ஏன் டாடி, எங்கள் தங்கச்சி பேரில் பண்ணக்கூடாதா?
எங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை மாமா. இது யார் பேரில் இருக்கணுமோ அவங்க பேரில் இருக்கு, அவ்வளோதான். பாசத்தை நான் புரிஞ்சுக்கிறேன்ப்பா, இருந்தாலும் அடுத்தவங்களுக்காகலாம் என் ஆசையை நான் விட முடியாது மாமா. இந்த மொத்த இடமும் அவ பேரில் இருக்கணுன்றது என் ஆசை, அவ்வளோதான். நாங்கள் ஒன்றும் ஆசை தப்புன்னுலாம் சொல்லலை. அவன் சரியாக தான் பண்ணுறான், விடுங்க. உங்களுக்கு தெரிய வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ என்ன இப்போ தான் தெரியலல்ல, அப்படியே விடுங்க. என் மருமகளை போய் சமாதானப்படுத்து போ. அப்புறம் படுத்திக்கிறேன்ப்பா, இப்போதைக்கா வழங்க மாட்டான். டா ஏன் அப்படி சொல்கிற?
அவளுக்கு அவள் பேரில் பண்ணதில் விருப்பம் இல்லை மாமா, அதான்.
அவளுக்கு அந்த பயம் விட்டு போல. இல்லைப்பா, கயல் பேர்லையும் சேர்த்து பண்ணணும்னு சொன்னோம். அது சரிதானே? நீங்கள் ரெண்டு பேர் பண்ணுறீங்களா? இப்போ ரெண்டு பேர் பேர்லையும் பண்ணியிருக்கலாம்ல. அப்படிதான் அவ கேட்டா, நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. கையில் இதில் இருக்கணும்னு தோணும்போது பார்ட்னராக இருக்கட்டும்னு நாங்கள் பிஸ்னஸில் பார்ட்னராக ஆக்கிட்டுலாம் முடிவு பண்ணிட்டோம். ஆனால் இடம் எனக்கு அவள் பேரில் இருக்கணும்னு தான் தோணுச்சு மாமா. தான்
எனக்குமே அதான் சரிப்பட்டுச்சு. ஐடி பிஸ்னஸ் அவளுக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் வேலை பார்த்து சேலரி வாங்க போகிறா. அதுக்கு சேலரியாக இல்லாமல் அவள் பார்ட்னராக இருந்து ஷேராக வாங்கிக்கிட்டோம்னு யோசிச்சோம். அதனால அவள் இதில் இருக்கணுன்றதுல வந்து பார்ட்னராக இருக்கட்டும்னு முடிவு பண்ணோம்.
ஓ, இடத்துல பார்ட்னர் ஆக்காம பிஸ்னஸில் பார்ட்னர் ஆக்குறீங்க. ஆமாம் மாமா, அதை நான் அவகிட்ட சொல்லலை. அவள் எப்படியும் ஒத்துக்க மாட்டா. அதுலேயும் இருக்கட்டும் இதுலேயும் இருக்கட்டும் தான் அவள் சொல்லுவான்றதுனால தான் அமைதியாக இருந்துட்டேன். இப்போ என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. சரி, போய் சமாதானப்படுத்து. ஆ, இப்போ போகணும்ப்பா.
இவ்வளோ இடமுமா உனக்கு தேவைப்படும்?
இல்லை, மீதி பாதியாக ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்காக வாங்கினேன்.
ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறீங்களா? ஆமாம் மாமா. ஆனால் அது என் காசாக இருக்கக்கூடாது, நான் லாபம் சம்பாரிச்சு அதுக்கப்புறமா தான் கட்டணும்னு சொல்லிட்டான். பிஸ்னஸில் லாபம் வந்ததுக்கப்புறமா தான் கட்டணுமா? ஆமாம், அதனால தான் ஒரே இடமா பார்த்து இதை பெருசாக இது பண்ணிட்டேன். அதனால தான் என்கிட்ட இந்த மொத்த இடமும் வாங்க காசு கரெக்டாக இருந்துச்சு. அப்படின்னா மொத்த இடமும் நீ தான் வாங்கியிருக்கியா? டேய், இதுக்கு நீ காசு போடலையா?
இல்லைப்பா, பிஸ்னஸ்க்கு மட்டும் தானே போட சொன்னோம், இது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்.
ஏன்டா ஏன் மொத்த சுமையும் உன் தலையில போட்டுக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு இதில் தான் சந்தோஷம். அதனால் மொத்த இடமும் அவள் இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு கட்டுறதுக்கான காசு என் ஷேர் என்கிட்ட இருக்கு, அவன் ஷேர் அதெல்லாம் அப்படியே இருக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதனால எந்த கவலையும் இல்லை. ஹாஸ்பிட்டல் மட்டும் இதில் சம்பாரிச்சு லாபம் வந்ததுக்கு அப்புறமா தான் கட்டணுமா. அதனால அது பொறுமையாக தான் கட்டுவோம். அதுக்குள்ளேயே அவங்க படிச்சு முடிச்சிருவாங்க. நல்ல ஐடியா தான். பரவாயில்ல பரவாயில்ல, பொழைச்சிப்பீங்க. ஆமாம், ஏதாவது வேணும்னா எங்களை கேளுங்க, புரியுதா? தேவைப்பட்டா கேட்குறேன்ப்பா. நீ போ, என் பொண்ணு அங்கே போயிட்டா பாரு, உருன்னு இருக்கா போ. அந்த போய் என்ன சமாதானப்படுத்துங்க.
அங்கே என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க.
முடியாது, குச்சிட்டு வந்துடல, இப்படி தான் பிடிப்பேன்.
அதான் எல்லாரும் நிற்கிறாங்க, விடுங்க. என்ன
அதெல்லாம் மாட்டேன்.
என்ன இப்போ?
ஏம்மா உருன்னு இருக்க இடம் பார்க்க வந்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எப்படி அழகாக பீச் பக்கத்தில் பார்த்துருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
என் தங்கத்துக்கு என்ன பிரச்சனையா உருன்னு இருக்கு சொல்லு பார்ப்போம்.
என்ன பிரச்சனைன்னு தெரியாது உங்களுக்கு.
சரிடா தெரியும்டா.
நான் இவ்வளோ சொன்னேன்,
இப்போ ஏன் கோவப்படுற? உங்கள் அண்ணி பிஸ்னஸில் பார்ட்னராக இருக்க போகிற, அவ்வளோதான். இடத்துல தான் இல்லை.
இதுலேயும் வந்துட்டு போட்டுமே.
பிஸ்னஸில் பார்ட்னராக இருக்கிறோம்ல, ப்ளீஸ். இது முழுசா நீ மட்டும்தான் வேணும்.
எங்க இப்படி பண்ணுறீங்க?
உனக்கு என்ன உங்கள் அண்ணன் காசு போட்டதில்ல, உங்கள் அண்ணி வராமல் இருக்கிறது தானே உன் பிரச்சனை. இதில் உங்கள் அண்ணன் காசு போடல, ஒரு ரூபா கூட உங்கள் அண்ணன் காசு இல்லை, புரியுதா?
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், உன்கிட்ட என் செக் லீஃபில் கையெழுத்து வாங்கினேன். அது காரணம் என்னன்னு கேட்டியா நீ?
இல்லை.
ஆ, மொத்த இடமும் நானே வாங்கியிருக்கேன், அதனால தான்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், புரியுதா?
இருந்தாலும்
இன்னும் இருக்க தேவையில்ல. நீ கில்ட்டாக ஃபீல் பண்ணுவேன்றதுனால தான் மொத்த காசும் நானே போட்டிருக்கேன், புரியுதுல்ல?
இவ்வளோ பெரிய இடம் எதுக்கு?
நீ தான் சொன்ன ஃப்யூச்சரில் லாபம் சம்பாரிச்சு தான் கிளினிக் கட்டணுன்ட்டு. அந்த கிளினிக்கு
ஹாஸ்பிட்டலும் இங்கே.
ஆமாம், அப்போ தான் நானே கூப்பிட்டு வந்து நானே கூப்பிட்டு போக முடியும்.
தேடி
என் பொருட்டு சமாதானம் ஆனாலா?
ம் ஒரு வாட்டி சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கட்டுமே.
சரி சரி, இருக்காது இருக்காது, ஓகேவா?
ம் ஓகே ஓகே. அது என்ன பீச் வியூ?
என் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்ல, அதான் பீச் வியூ. இல்லையும் பீச் பார்க்கலாம்ல.
வர்ற ஆ
அப்புறம் ஏதாவது கிஃப்ட்டு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் தந்துடுறேன்.
மாட்டேன். இறக்கி யாரோ பார்க்க போகிறாங்க.
பார்த்தா பார்த்துக்கிட்டோம். எனக்கு என்ன வந்துச்சு?
தானே ரவுடி பையன் ரவுடி பையன் வெளியே வரலையேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் வருவான்.
சரி, உங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, விடுங்க.
உன் சொல்லிட்டேன்,
புரிஞ்சுது.
புரிஞ்சிடுச்சுல்ல, அது போதும். இடம் பிடிச்சிருக்கா?
நிஜமாவே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. பண்ணுறவங்களுக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கும்ல, ரிலாக்ஸ் ஆகலாம்.
ம், அப்படிதான் தோணுச்சு.
பாய்.
ஆமாம், அதெல்லாம் குட் பாய் தான்.
சரி, கிஃப்டெல்லாம் வீட்டில் கிடைக்கும்.
நிஜமா நீ எதனா சொல்கிற?
ஆமாம் புச்சி, கிடைக்கும்.
கட்டி ஏமாத்திர மாட்டேன், அப்புறம் நான் கற்பனை கட்டியோட வருவோம்.
எத்தனை கோட்டை வேணால் கட்டிக்கோங்க, ஏமாற்ற மாட்டேன்.
அப்போ சரி,
இப்போ விடுறீங்களா?
வீட்டுக்கு போய் சொன்னியா?
ஆமாம், கொடுப்பேன். இப்போ விடுங்க. ஆனால்
சரி சரி, கேரளா பிடிச்ச மாதிரி சுற்றி பார்த்துட்டு.
ஓகே.
என்னடி உன் நாத்து விட்டு நீ பீச்சுக்கு வந்துட்ட?
அவன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கான்ல, நல்லா இருந்துச்சு, அதை நான் வந்துட்டேன்.
சரி சரி, என்ஜாய் பண்ணு.
கூப்பிட்றேன் அவளை ஒரு வாட்டி.
மாப்பிள மாப்பிள வாடா இங்க.
இப்போ வேண்டாம், உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, நான் நினச்சா அப்படி ஈரத்தோட இருக்க வேண்டாம்டா.
நல்லா தான் ஆயிட்டேன்ல.
இப்போ நீங்கள் நல்லா தான் ஆயிட்டீங்க, இருந்தாலும் வேண்டாமே, எனக்கு பயமாக இருக்கே.
அப்போ நான் பீச்சில் நனையவே கூடாதா?
ஒரு வாட்டி ஒன்று மட்டும் தனியாக கூப்பிட்டு வரேன். எவ்வளோ நேரம் வேணால் இங்கே இருக்கலாம்.
ஆ Please please please.
கொஞ்ச நேரம் கிளம்புறதுக்கு முன்னாடி நானே கூப்பிட்டு வருவேனா, நானே உடனே கிளம்புறோம். ஓகேவா?
அப்போ அவங்க வந்துடுவாங்க. ஆஹா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
நான் சொல்கிறேன்ல, யார் வந்தால் என்ன என்னை பற்றி தெரியும்ல.
பற்றி தெரியும், அதுக்கு தான் பயப்படுறான்.
ஏய், பிச்சு ஒன்று பிச்சு.
வேணிக்கலாமே.
வேண்டாமா, இது பொண்ணுல
சரி
கூட்டாகக்கூடாது. இன்னைக்கு ஃபுல்லாக நீ மூட் அவுட்டே ஆகிட்டு இருக்க பாரு.
சரி, ஆகலை ஆகலை.
எப்படி அதை கூட இவ்வளோ சோகமாக சொல்கிறேன்?
நான் சுகமாக சொல்ல ஒன்றும் சொல்லல.
நீ என் தங்கம்மா, என் குட்டி, என் புச்சில.
சரி, அப்புறம் போகலாம் விடுங்க.
சரி அம்மே.
ம்.
ஏய் வாடா.
அவனை கொன்றுவேன், ஒழுங்காக இருந்துட்டு வாங்க.
உங்களை கிட்ட நம்ம தொத்து தொத்தி வச்சிருவாங்க.
அது என்னவோ சரிதான். வீடு பார்த்துக்கலாம். போதும் வா போகலாம்.
உங்க ரெண்டு பேருக்கும் இதே வேலை.
இல்லை
உன் தங்கச்சி ஃபீல் பண்ணுவாள்.
அப்படிலாம் இல்லை, வா போகலாம்.
ஏண்டா நடிக்காத, வந்துட்டேன்.
இல்லை அவன் நனையாம இருக்கிறது அவளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
நான் புரிஞ்சிடுச்சுன்ட்டு எல்லாம் கிளம்பு. அப்படியே போ.
மாறி கோச்சுக்க.
எல்லாம் ஒண்ணும் இல்லை, வா.
சரி சரி வா போகலாம்.
இந்தா, இந்த பீச்சை பக்கம் கூட்டு வரதுக்கு கடைங்களை இவ்வளோ அலப்பற.
பீச் இல்லை, உன் பேரை வாங்கியிருக்க இடம், அவன் பிஸ்னஸ் பண்ணுறது.
என்னடா பையன் சொல்ற?
ஆமாய்யா, காலைல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், தாத்தாவில் கூப்பிட்டு போய்.
ஓ, அப்ப காலையில நீங்க கிளம்பும்போது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண.
ஆமாய்யா, இங்கே தான் ஃப்யூச்சரில் என் கம்பெனி வரப்போகுது.
வாவ், பீச் பக்கத்துல கம்பெனி, செம செம.
என்னம்மா சந்தோஷமா?
சூப்பர்ப்பா. இவ்வளோ இடத்துல எவ்வளோ இடம் வேணும் தெரியல.
கேட்போம், சொல்லுவோம்.
அவங்க அம்மா விட்டு கேட்க வேணும், நம்மளாம் கேட்டால் மதி கூட மாட்டோம்.
சரி சரி, அதை விட்டே கேட்க வைக்கிறேன். அதை கேட்டு சொல்லலாம், வெயிட் பண்ணு.
அவங்க சர்ப்ரைஸ். கம்பெனி எப்போ ஆரம்பிக்க போறீங்க?
அதெல்லாம் சீக்கிரமாகவே அத்தை.
அம்மாங்கெல்லாம் எங்க? அண்ணாலாம் எங்க?
அந்த பக்கம் இடம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பீச் இருக்கா, ஸோ அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டு.
இவ்வளோ இருக்கு, இதுல எது நம்ம இடம்?
காம்பவுண்ட் ஃபுல்லாக நம்ம இடம் தான். அது இது முழுக்க இவன் இடமா?
அப்போ எவ்வளோ ஏக்கர் வரும், இல்லை எவ்வளோ சென்ட் வரும்?
ஆயா அஞ்சு ஏக்கர் வரும், அதை தாண்டி கொஞ்சம் வரும், ஆறுக்குள்ளே வரும் ஐயா சுற்றி சொல்ல போனால்.
கம்பெனி ஆரம்பிக்க அவ்வளோடா தேவைப்படுது? அதானடா.
இது நானும் அவனும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். அவன் தங்கச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அவன் வாங்கியிருக்கான். இது அது ஹாஸ்பிட்டலுக்கா?
அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து பக்கத்தில் வரப்போ
எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் ஏன் இடம் வாங்கியிருக்கேன், அவன் அவன் தங்கச்சிக்கு வாங்கியிருக்கான், அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். அது வேற இங்கே வருதா? அதை எப்படியும் என் பொண்ணு பேரில் மாற்றிட்டு அதை இங்கே தெத்தி விடுறேன்.
அந்த அம்மா இங்கே இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க பாரு. இரு, ஃபர்ஸ்ட் இவனை பிடிக்கிறேன், அப்புறம் மற்றதை பிடிக்கிறேன். வச்சு அதை வாங்க வச்சு உனக்கு செத்துறேன்.
ஏ வாங்க, வந்து உள்ள சுற்றி பாருங்க.
இதோ வந்துட்டோம் வந்துட்டோம்.
நிஜமாவே சூப்பராக இருக்குமாப்ல? ஆமாம் வீரா, ஆமாம், சூப்பராக இருக்கு இடம், அழகாக இருக்கும். ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் கூட இங்கே இல்லை. நீங்கள் யோசிச்ச ஐடியா நல்லது தான். ஃப்யூச்சரில் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தால் நிறைய பேருக்கு உதவியாக தான் இருக்கும். ஆ ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நம்ம கம்பெனி ஸ்டாஃபுக்குன்றது ஒரு டிஸ்கவுண்ட்டோட அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒன்று இருக்கும். எதுக்கு வேறு ஏதோ ஒரு இடத்துல இன்சூரன்ஸ் போட்டு அவங்களுக்கு க்ளைம் பண்ணணும்? அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்லேயே அவங்க பார்த்துக்கலாம். ஏம்மா இந்த மாதிரி யோசனைலாம் சமதான், நல்ல யோசனை.
ஆமாப்பா, நம்மக்கிட்டே டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால அதை வச்சு நம்ம யோசிக்கிறோம், அவ்வளோதான்.
அதுக்கு மனசு வேணும்ல, அது உங்களுக்கு வருதுல்ல, அது பெரிய விஷயம் தானே. என்ன சரவணா, ஓசிலேயே பொண்ணுக்கு ஆஸ்பத்திரி கிட்ட வளைச்சு போட்ட போல. என்ன வளைச்சு போட்டோம்? அண்ணா அண்ணன் கூப்பிட்டு ஐஸ் வச்சு அவங்ககிட்ட இருந்து எல்லாம் கறக்குறீங்க போல.
அண்ணா அவன் தங்கச்சிக்கு செய்கிறான், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்போ அண்ணன் வாங்கினதா சொல்லி வச்சிருக்காரு.
எல்லாம் கொஞ்ச நாளுக்கு எல்லாம் மா
நான் ஏன் வருத்தப்பட போகிறேன்? இப்படி தங்கமாக பார்த்துக்கிற மாப்பிள்ளை இருக்கும்போது இருக்கா எப்போ நம்ம வீட்டை விட்டு போகிறானோ அன்றைக்கி தான் நம்ம குடும்பம் இருப்போம்.
அது என்னவோ சரிதான். அவள் தான் அண்ணன் கிறுக்கு பூச்சி அலையிறாளே, இல்லைன்னா திருத்திடலாம். முடியாம தான் நானே தவிக்கிறேன்.
எங்க மச்சான் பார்த்துக்கலாம், டென்ஷன்.
எல்லாம் அவருக்குலாம் அப்போ இப்போ கிடையாது. அண்ணன் கூட போகிறது இருந்தால் போன்ற மனநிலைக்கே நானும் வந்துட்டேன்னா பார்த்துக்கோயேன்.
நல்ல விஷயம் பேசுவோம், எதுக்கு பிரியதை பற்றி பேசுறீங்க?
ஓ சரிதான், ரொம்ப சந்தோஷமா பேசுவோம்.
மாப்பிள்ளை நினைச்சா இந்த மொத்த இடத்தையும் இப்போ என் பேத்திக்கு எழுதி கொடுக்க முடியும், வாங்க முடியும். அவருக்கு அந்த திறமை இருக்கு. அவர் அடுத்தவங்க காசை நம்பி எப்படி பொண்ணு தள்ளி விடலாம், பணம் இருக்கிறவங்ககிட்ட எப்படி பிடிக்கலாம், அடுத்தவன் சாப்பாட்டுல எப்படி வாழ்றதுன்னு யோசிக்கிறது என் மாப்பிள்ளை கிடையாது. இதுல
ஐயோ மாமா, நான் ஏதோ விளையாட்டா சொன்னேன்,
இப்போ என் பேத்தி வேணும்னு கேட்டா வாங்கி தருவார். அதானே இப்போ என் பேத்தி ஆசைப்பட்டு இந்த இடம் பக்கத்துல இடம் சேர்த்து வாங்கி தருவார். அவர்கிட்ட அதுக்கான உழைப்பும் இருக்கு, திறமையும் இருக்கு. அவர் அதை காட்டிக்க விரும்பல. அவர் அவரா வாழ்றாரு, அவ்வளவுதான். அதான் என் புள்ள குணம். என் புள்ள என்னமோ அடுத்தவன் காசு காசுப்படுற மாதிரி பேசுறீங்க.
தெரியாம வாய் கொடுத்துட்டேன். அவன் அவன் ரவுண்ட் கட்டுறான்.
எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? கூப்பிடாம வந்தவங்களை ஏன் மதிக்கிறீங்க? கூப்பிடலையா இல்லைன்னா அவங்களுக்கே தெரியணும். தேவையில்லாம வந்து நின்றுட்டு அவங்க அசிங்கப்படுறாங்க, அடுத்தவங்களை நம்ம காயப்படணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சிலதுங்க வராமல் இருந்தால் தான் நிம்மதியாக இருக்கும்னு நினச்சி தான் நானே கூப்பிடாம வந்தேன்.
நான் பிச்சு பேசுறான் பத்தியா இவன்? கூப்பிடாம வந்தோமா
ரெண்டு அடி அதுங்களை வம்பு இருக்கு. எப்படியாவது அவங்க கிட்ட நிறுவனம் பார்க்க நீங்க எப்படி விருப்பம் சம்பாதிக்க உங்களுக்கு அந்த அசிங்கம் கூப்பிடாம வந்தீங்க.
ஒரு பத்தியா இது இதுக்கு எப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவளை உசுப்பேத்தி விட்டு இவன் என்ன ஆக்குறான்னு
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
என்ன சொல்ற?
நாங்க வேற பிளான் வச்சிருக்கோம், நீங்க வாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். அடுத்த கதை அடுத்தது.
சரி சரி, ஆனா அவகிட்ட விட்டு போட்டவனுமே.
அதெல்லாம் போட்டுக்கலாம். இங்க ஒரு பிளான் இருக்கு, அது நடக்கட்டும். அது ஓகே ஆயிடுச்சுன்னா அது, இல்லைன்னா இது ஓகேவா?
சரி சரி, வா போலாம்.
ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்க வேண்டியதான்.
சரி வேணாம் தான் டாடி ஒதுக்கிட்டு வரோம். ஆனா அதுங்க ஒதுங்க மாட்டேங்குது. நாங்க என்ன
எனக்கு அவர் வரதுல துளி கூட விருப்பம் இல்லை. எனக்கு அவர் பார்க்கறதுலேயே விருப்பம் இல்லை. என்ன பண்ணுறது, பல்ல கடிச்சிட்டு அவர் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அவர் பார்க்கறதுல துளி கூட விருப்பம் இல்லை மாமா.
சரி சரி, சந்தோஷமா இருக்கிற நேரத்துல எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்க? போ, சும்மா சுத்தி பார்த்துட்டு வா போ. சும்மா இந்த பக்கம் நடந்து போறோம்.
சரி மாமா.
அதான்
நானும் ஏன் பொண்டாட்டியை பார்க்கலாம்னு தனியாக வந்தேன், பின்னாடியே ஒருத்தங்க என்ன இது?
என்ன மாப்பிள்ள ஒரு வார்த்தை கூட சொல்லல.
வெறும் ஃபேமிலி மட்டும் தான் வந்திருக்கோம் போல. ஃபேமிலி இல்லாதவங்கலாம் வரல போல.
ஓ, இவங்களுக்கு ஏன் பொண்டாட்டி வந்தது தெரியாது. தெரியப்படுத்தி ஆகணுமே, நோஸ் கட் வாங்கியே ஆகணுமே.
எப்படி மாப்பிள்ள வெறும் குடும்பத்தால மட்டும் கூப்பிட்டு இது பண்ணிட்டீங்க அதிசயமா?
கார் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு போயிடுங்க.
நாங்க கூப்பிட்டுட்டே இருக்கோம், நாங்க பேசிக்கிட்டே
என்ன இதுங்க இங்க இல்லைன்னு?
அன்னைக்கு உங்க பேர் சொல்லவே இல்லைப்பா. என்னடா நாங்க மட்டும் கார் நேரில் தான் நின்றுட்டு இருந்தோம்.
இல்லை, ஒரு சின்ன வேலை.
வேணும்னே ஒரு முன்னாடி வெறுப்பேத்துறாரா நீ ஒரு.
நிறைய பேர் பார்த்துக்கலாம்.
ஏய், இங்க பாரு.
நான் சொன்னேன்ல.
சரி வந்துட்டேன், மறந்து.
ஆ நீ வந்துட்டேன்.
இந்த சேட்டை இப்போ அவசியமா?
எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
தேடி
நான் இங்க நிக்கலாமா?
அங்கேருந்து வைங்களேன், காலை உடச்சிரு.
நீ என்ன ஒரு அந்நிய மர
அப்படித்தான் மிரட்டுவேன்.
பாருங்க போங்க.
ஒரு ஸ்டேஷனுக்கே போயிருக்கா. நீங்கள் அந்த போல குமுட்டை மாதிரி பேசியிருக்கீங்க.
எதுலையுமே அவ பேரை சொல்லலப்பா, அவ பேரை சொல்லல, கை பேரும் சொல்லலப்பா. அவன்
அந்த அளவுக்கு முட்டாளா இருக்கீங்க. இதெல்லாம் எப்படி பல பலன்னு வந்திருக்காளுங்க.
பாருங்கப்பா, அப்படியே ஜோடியா வேட்டி சட்டை பாவாடை தாவணி நாலு பேரும். எனக்கு கோவம் கோவமா வருது.
அதுலயும் அவன் வேட்டி கட்டினா ஒரு புடவை கட்டுன்னு சொன்ன
அது
நீ திருந்த போறது இல்லை. அங்கே பேர் பச்சை பசேல்னு மேட்சிங்கா
காலையில இருந்து கண்ணிலே காட்டாம கூட்டு வந்திருக்கான்.
கண்ணில் காட்டல மூக்கில் காட்டலன்னு பத்தல எங்கே போய் நிற்கிறான்னு.
அவ்வளோதானே, வெயில் வருது, கிளம்பலாமா?
ஏன்டா முடியலையா?
பீச்சில் நின்னாலும் சந்தோஷமா இருக்கும். பீச்சில் நிற்காம எங்க வேடி பார்க்கறதுக்கு கடுப்பா இருக்குல்ல.
டூ மினிட்ஸ் நைட்டு பீச்சில் கிளம்பிடலாம்.
நிச்சயமா
வரலாமா?
அப்படியே தனியாக வந்துடுவா. வாங்க வாங்க.
சரி, ஜாலியா நின்னுட்டு கிளம்பு. அதான் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன மதிக்கிறீங்களா?
பேத்துறாடி.
இப்போ எத்தனை வேண்டாத வேலை தான் பண்ணீங்கன்னா பிச்சு விடுவேன்.
அதெல்லாம் முடியாது. அவ விருப்பம் நான் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்.
இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டேன்ல,
தானே பொட்டுன்னு முடிச்சுட்டு வச்சுக்கோ. ரோடி பொண்ணு
பொண்டாட்டி தானே, அப்படிதான் இருப்பேன்.
வாய் சொல்லி பேசாம இருக்கிறது எவ்வளோ கடுப்பாக இருக்கு தெரியுமா?
தான் என்னோட ஃபால்ட்டை சொல்லிட்டேன்ல.
சரி வாங்க நம்ம பீச்.
அதான் நானும் வருவேன்.
ஏய் என்ன வெறுப்பேத்துறாடி.
வந்தா வரட்டும், நமக்கு என்ன?
அப்போ சரி.
எனக்கு ஒரு சந்தேகம், அப்போ இது பிரைவேட் பீச்சா கணக்காயிடுமா?
ஆமாம்.
அப்போ நமக்கிட்டயும் பீச் இருக்கு.
இல்லை என் பொண்டாட்டி கிட்ட பீச் இருக்கு.
போதும் போதும், அடங்குங்க
அப்படிதான் சொல்வேன்.
ப்ளீஸ்.
எப்படியா?
ஐயோ பயப்படுறேன்னு சொன்னால் அதை பிச்சு போடுவார், கத்தி சொல்ற. சேச்ச இப்போ எதுவும் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
அப்படின்னா சரி, பயப்படுறேன் வச்சுக்கோ.
பயப்பட மாட்டேமா.
பசிக்குதுடா, வாடா பீச்சுக்கு போயிட்டு நல்லா போய் சாப்பிடலாம்.
சரி சரி சாப்பிடலாமா?
ஓகே.
ஏய், இப்போ வச்சு வாங்கி வருவீங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண.
இதுக்கெல்லாம் ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நான்வெஜ்ஜாக வாங்கி தரேன் வா.
பஜாரி சூப்பர் சூப்பர். ஆ பல பல பல.
போகலாம்.
நான் எதுக்கு இப்படி இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்க?
ம் வீட்டை கீழே ஓடிடுவேன், இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடிடுவேன். அதான்
காக பிடிச்சி வச்சிருக்கீங்க.
இல்லைன்னா நார்மலாக வந்துடுவியே. அதுதான்.
நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் என்ன இன்னைக்கு ஃபுல்லாக இப்படி தான் இருப்பேன்னு. அப்புறம் ஏன் இந்த பயம்? என்னதான் இருக்கோ இதில்?
இதெல்லாம் இருக்குது, சொல்ல முடியாது.
பிடிவாதம். சரி விடுங்க.
முடியாதுன்னு சொல்கிறேன்ல.
என்ன உச்சி இப்படி இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்க? விட்டுங்க.
ம், போதும். இதுக்கப்புறம் என் கூட மட்டும்தான் மட்டும்தான்.
ஏன் முரட்டு பையா?
என் கூட இருக்க மாட்டேன் அப்படிதானே?
நான் ஒன்றும் சொல்லலை, உங்க கூடவே இருக்கேன், போதுமா?
பிடிச்சிருந்துச்சா?
அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு.
அப்போ அதுக்கு கிஃப்ட்டு?
ஏன் எதுக்கு கிஃப்ட் தரணும்?
உனக்கு பிடிச்ச மாதிரி இடம் பார்த்துருக்கா, அதுக்கு கிஃப்ட் கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது.
எது வந்தாலும் வீட்டில் பீச்சில் சொன்ன?
ரொம்ப பிடிச்ச நிற்க விட்டீங்க பாருங்க.
அது அதான் நிற்க வச்சு கூப்பிட்டு வந்தால.
இது இந்த குழந்தைங்கள தூக்கி பிடிச்சி காலை நினைக்க வைப்பாங்களா, அது மாதிரி உருட்டு வச்சுட்டு தூக்குனீங்களா தானே?
ஏதோ ஒன்று தண்ணியில் கால் வச்சல.
உங்க எனக்கு பிடிக்கவே இல்லை உங்களை.
என்ன பிடிக்கல?
ஆமாம், சுத்தமாக சுத்தமாக பிடிக்கல.
பிடிக்க வச்சுட்டே போச்சு.
ஒன்றும் தேவையில்லைங்க, விடுங்க.
சரி விடுற. ஆனால் நான் சொன்ன மாதிரி வரணும், வரியா?
இதெல்லாம் ஓவரா இல்லை.
வீட்டில் பண்ணி காட்டுறேன்னு சொன்னது பொய்யெல்லாம்.
வேண்டாம், இதுக்கப்புறம் என்ன பேசுவீங்கன்னு தெரியும். அப்படியே வரேன், தயவுசெய்து விடுங்க.
நிஜமா தானே?
நிஜமா நிஜமா நம்புங்க.
ஏமாத்திட்டு வரதும் பண்ணிட மாட்டியே?
பண்ண அப்படி விட்டுருவீங்க பாருங்க நீங்க. உங்க பிடிவாதமும் உங்க மொட்டைத்தனமும் தான் அதிகமா இருக்கு. அப்புறம் என்ன கேள்வி?
எனக்கு எதுவும் பிடிவாதத்தையும் மோட்டத்தனத்தையும் வேண்டாம். என் பொண்டாட்டி எனக்காக எனக்கு பிடிச்சி செய்யணும். அப்படி செய்யறதா இருந்தால் செய்.
பா, சென்டிமெண்ட்ல லாக் பண்றது நீங்க தாங்கங்க. செம்ம டேலண்ட் அதுலலாம் நீங்க.
ஓ, அப்போ நான் என்ன பண்ணுறேன்ற
ஒன்றும் பண்ணல. ம், ஓகேவா? உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வரேன், போதுமா? எனக்கு பிடிச்சே தான் வரேன், போதுமா?
வச்சுக்கிட்டு
வச்சுக்கிட்டுலாம் சொல்லலை.
சரி, அதனால விட்டு.
ஓகே சமத்து பையா, வரேன் இரு.
ஏன்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு மாதிரி ஆயிட்டா? என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. அவர் ரெஜிஸ்ட்ரேஷனே என் பொண்ணு பேரில் பண்ணுறாருன்ற மாதிரி புரிஞ்சுதா? அதான் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா அது எனக்கு. அது என்னன்னு சொல்ல தெரியல.
ஆமாம் ஆமாம், எனக்கு கூட அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே நிற்கிறதுக்கே ஒரு மாதிரி இல்லை, ஒரு மாதிரி தட தடன்னு வந்துச்சு. அதான் உட்காந்துட்டேன்.
ஆ, அது சந்தோஷமா பூரிப்பா அது என்னன்னு ஒரு சொல்ல தெரியல. அதனால தான்ப்பா அப்படி உட்காந்துட்டோம். நான் அண்ணனையும் பார்த்தேன். அதனால தான் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்தா எமோஷனல் ஆகிடுவோம் சொல்லிட்டு தான் தள்ளி தள்ளி வர உட்காந்து.
அண்ணன் தம்பிங்க ஒன்னாவே வராம தள்ளி தள்ளி வந்தீங்க அதுல இருந்து.
ஆமாப்பா, அவர் ஹாஸ்பிட்டல் அளவுக்குலாம் யோசிப்பார், அதை கட்டி கொடுக்கணுன்ற அளவுக்குலாம் யோசிப்பாருன்னு நான் நினைக்கவே.
ஆமாம், நான் கூட போய் நினைக்கவே இல்லை. அந்த பொண்ணு சம்பாதிச்ச காசில் ஹாஸ்பிட்டல் வேணாம், லாபத்தில் தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால மொத்த இடத்தையும் பாரு அவனே வாங்கி போட்டிருக்கான்.
ஆமா, அவன் இங்கேருந்து இவ்வளோ வருஷம் இருந்தது. இங்க கடன் வாங்காம எதுவுமே பண்ணாம இடம் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அவளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும் மட்டும்தான் அவன் எண்ணமா இருந்துச்சு.
என்ன மாமா சொல்கிறீங்க?
அப்பா அப்போ அதுக்கு அவன் அத்தனை வருஷம் அங்கே இருந்தான்.
ஆமா, அவ படிச்சு முடிக்கணும், இதெல்லாம் சேர்த்துட்டு வரணும், இதுதான் அவன் எண்ணம். அவ தான் சொல்லிட்டா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு உங்க பிசினஸோட லாபத்தை தான் ஹாஸ்பிட்டல் கட்டணும், அது வரைக்கும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டதுனால அந்த காசை வேணா ஃபிக்ஸடில் போட்டு வைங்க அப்படின்னு அவ சொல்லிட்டா. அதுதான் ஏன் ஃபிக்ஸடில் போடணும்னு அவனே இடமா வாங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டான். அதையே கடைசி நிமிஷத்துல தான் சொன்னான். ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் இடத்துக்கு காசு போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால அவன் என்ன சொன்னான்னா, என் பேர்ல மட்டும் வாங்கினீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் கைரணிக்குள்ள ஒரு வருத்தம் வந்துடக்கூடாது, அதனால அவங்க பேர்லயே வாங்குங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா போல. இருந்தாலும் இவங்க தான் கிறுக்கானுங்களாச்சு, அப்போ ஒத்துக்கிட்டானுங்க, அவன் மூஞ்சி தூக்கிக்கிட்டான்னு. ஆனா அவன் மண்டைக்குள்ள அது ஓடிக்கிட்டே இருக்கு. அப்புறமா தான் சரி நானே மொத்தமா வாங்கிட்டா நான் யார் பேர்லயும் எழுத தேவையில்லைல்ல அப்படின்ற எண்ணம் வந்துதான் அதை வாங்கிட்டான். அவ்வளவுதான். இதுல மட்டும் அரசு பணம் போட சொல்லிட்டான்.
இவ்வளோ யோசிக்கிறான்?
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்க பொண்ணு மட்டும் தான் மாப்பிள்ள, வேற எதுவும் அவனுக்கு தெரியாது. அவளுக்கு என்ன செய்யறது, அவளுக்கு என்ன பண்றது, ஒவ்வொரு விஷயமும் அவன் பார்த்து பார்த்து பண்றது அவளுக்காக மட்டும்தான். உங்களுக்கு தெரியாம இன்னும் நிறைய விஷயம் இருக்கு.
என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமா, அவன் குழந்தையில இருந்து உங்க பொண்ணுக்காக மட்டும்தான், உங்க பொண்ணுக்காக மட்டுமே தான் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கான். அவன் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டதும் உங்க பொண்ணுக்காக மட்டும்தான்.
என்னப்பா சொல்கிறீங்க? அப்போ அது அவன் ஆசைலாம் இல்லையா?
ஆசையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் போய் அவளுக்காக சம்பாதிக்கணும், அவளுக்காக காசு சேர்க்கணும், அவ்வளோதான். இங்கே இருக்கிறத விட அங்கே போனாதான் அதுக்கான இது இருக்கும் அப்படின்ட்டு போனான், அவ்வளோதான்.
ஆனால் நிஜமாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏய், நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அவன் விரும்புற மாதிரி தெரியுது.
அவங்க ரெண்டு பேருமே விரும்புகிறாங்கப்பா.
ஏன்டா அதை மறைச்சு வைக்கிறீங்க?
இல்லை மாமா, அவங்களே ஏதோ ஒரு காரணத்துக்காக மறைக்கிறாங்க. என்னைக்கு அவங்க சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்கலாம். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அதை நாங்கள் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. குழந்தைங்க பாவம்ல.
நான் அது ரெண்டும் ஒன்றாவாதான் ஒன்று சேராதான் யோசிச்சுட்டு இருக்கேன். கடைசியில் இவ்வளோ கதை நடக்குதா?
ஆமாப்பா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்லை, அது ஒரு விதி, அவள் தான், வேற ஒன்றும் இல்லைப்பா. ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமா இருக்கு. ஆமாம், எனக்கு கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். மொத்தத்தையும் என் பொண்ணு பேர்ல எழுதினதுல என் செல்லக்குட்டி பேரில் எழுதியிருக்கான். அப்புறம் எனக்கு என்ன வருத்தம் இருக்க போகுது? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோதான். அது உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு டவுட்டில் கேட்டேன். அதெல்லாம் சந்தேகப்பட வேணாம். என் பொண்ணு பேரில் எது எழுதி வச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவள் என் மருமகன்றதை விட என் பொண்ணு தானே, என் குழந்தை அவ.
ஆமாம், எனக்கு இதுவும் நல்லா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
அங்க கூட யாரும் சொல்லப்பா இதுதான்ட்டு மூடி மூடி வச்சு கூட்டு வந்துட்டாங்களே. ஆமா, நல்லா இருந்துச்சு இடம் பார்க்கவே ஒரு மாதிரி ரம்மியமா. அந்த இடத்துல கூட பெருசா நிறைய இதெல்லாம் இல்லை போல. இப்பதான் டெவலப் ஆயிட்டு இருக்கு ஏரியால பார்த்துருக்கானுங்க. நல்லா தான் இருக்கு இதுவும். டெவலப் ஆன இடத்துல போய் கச்ச கச்சான்னு இருக்கிறதுக்கு இது செட் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தான் டெவலப் ஆகும். அதுக்குள்ளே இவங்க கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிடுவானுங்க. அது என்னவோ சரிதான், நல்லா தான் இருந்துச்சு. இந்த வேலை நடந்தாலும் சைட்ல சைட்ல இவங்க வேலை என்னவோ அதை பார்த்துடுறாங்க. அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுறானுங்க. அவனுங்க அவங்க காரியத்துல கரெக்டா தான் இருக்கானுங்க. இப்ப தங்கச்சிக்கும் ஹாஸ்பிட்டல் வேணும்னு அதே இடத்துல லாக் போட்டான் பாரு, அதை அப்படி கூட விட்டுறக்கூடாதுன்னு. என்ன விட்டுருவான்னு நினைச்சியா? அப்படி இல்லக்கா, அவன் நம்பி ஒரு பொண்ணு வந்துச்சு, இனிமேல் அவன் அதுக்காக தான் செய்யணும், அதுக்காக தானே சேர்க்கணும். இன்னும் தங்கச்சி தங்கச்சின்னு இருந்தானா நாளைக்கு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை வந்துடக்கூடாதுல்ல. அந்த பொண்ணு பாசமா இருக்கு, அதை நம்மளும் கெடுத்துக்க கூடாதுல்ல. அதான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நாலு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, அவங்க ஒத்துமையும் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதா? சரிங்கக்கா. குடிக்கிறீங்களா? வேணாம், எல்லாம் சுத்தி பாட்டு லேட்டாக தானே வந்தோம், போதும், வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு. நானும் கிளம்பணும்ல. ஏன்டி பசங்க இப்படியே வர சொல்ல வேண்டியதானே? அவளுக்கு காலேஜ் திறந்துடுச்சா? இல்லை, நாளைக்கு தான் திறக்குது. அதுதான் கடைக்கு போயிருக்காளுங்க அக்காவும் தங்கச்சியும் ஏதோ வாங்குறதுக்கு. சரி சரி, நானும் வீட்டுக்கு போயிடலாம். நானும் வரேன். அவளுக்கு நாளைக்கு முதல் காலேஜ்ல. ஆமா ஆமா, நானும் வரேங்க. சரிம்மா, சரிங்க மாமி.
ஏங்க ரெடியாக சொல்லிட்டு என்ன இது?
என்ன பண்ணும் போது தான் பண்ணுறேன். என்ன?
ஃப்ராடு கையெடு.
அதெல்லாம் முடியாது. இத்தோடு இப்படி என் கூட அவ்வளோதான். புரியுதுல்ல?
இன்னும் புரிய தேவையில்ல, விடுங்கன்னு.
முடியாதுன்றல.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை. உடனே கோவம் வந்துடும்.
கோவப்படுத்துறது நீ தானே, அப்புறம் என்ன கோவம் வந்துடும்? அப்புறம்
ஒன்றும் இல்லை உங்கள் அப்புறத்துக்கு.
ஏய் உன் கூட
அரே அதெல்லாம் முடியாது.
இங்கே பாரு,
மாட்டேன் மாட்டேன்.
கொடுன்னு.
ரவுடி பையன் வெளியே வரலன்னு அடங்க மாட்டீங்கல்ல.
இந்த ரவுடி பையன் வெளியே வரல, நீ கொடுத்தா எதுவும் செய்ய மாட்டேன்.
Fraud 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 fraud.
பரவாயில்ல, நான் ஃப்ராடாகவே இருந்துட்டு போகிறேன். இந்த விஷயத்துல எனக்கு பிரச்சனையே இல்லை.
சரி வேலை இருக்கு,
என்ன வேலை இருக்குது? சும்மா வேலை வேலை வாங்க போகிறேன்.
எழுதுற வேலை இருக்கு. ஏன் இப்படி பண்றீங்க?
காலேஜ் போகல, அப்புறம் என்ன
பழசே பெண்டிங்ல இருக்காமே, அப்புறம் இன்னைக்கு ஒரு தவிர வந்துடும். ஏன் இப்படி பண்ற?
இப்படி கொடுத்துரு? என் கூட ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன்ல.
நான் ஒன்றும் பேசல. அதுக்கப்புறம் பேசினா உங்க பிடிவாதம் தான் வரும். எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் வாயாடுறதா இல்லை உங்ககிட்ட.
என் கூட இருக்கணும் சந்தோஷமா இருக்குமா என்ன? ஆசையாக நான் பிடிச்ச மாதிரி இருக்கல, அதை ரசிச்சு கூட பார்க்க விட மாட்டாங்க.
எதனா பண்ணிட்டு போங்க. நான் வாயை திறந்தா கேளுங்க.
ஐயோ, என் கூட இருந்தால் பிடிக்காதுன்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஓ, நான் கேட்ட மாதிரி வச்சுட்டேன், ஜிமிக்கியும் போட்டுட்டேன். சரி, ஏதோ எக்ஸ்ட்ரா ஒரு நகை போட்டுட்டேன்.
அப்புறம்?
நீ நடந்து வந்தால் பெருசாக கொலுசு சவுண்ட் கேட்கலையே. ஸோ எப்பவும் போல சலங்கை வச்சது தானே போட சொன்னேன்.
அதுதான் போட்டேன்,
இல்லை, நீ அது போடலை.
அதுதான் போட்டேன்.
நான் நம்ப மாட்டேன்.
அப்புறம் நம்மங்க நம்ம கட்டிப்போங்க.
சலங்கை வச்ச சவுண்ட் வரணும், ஏன் வரல?
அது அந்த பையன் கடையிலேருந்து எடுத்தாங்களே அந்த நகை.
அது கூட ஊரில் சவுண்ட் வந்துச்சே. இவ்வளோ மோசமாலாம் வராமல் இல்லை, என்னை ஏமாத்துற.
ஏங்க இதெல்லாம் யாராவது ஏமாத்துவாங்களா?
எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்னை நம்பவே மாட்டீங்கல்ல?
ஆமாம், மாட்டேன்.
தள்ள உடனே பதில் வந்துருமே. என்னை நம்பலன்றதுலாம் உடனே அடுத்த செகண்ட் அப்படி வந்துடும்.
லட்சத்துல பார்த்துருக்கீங்க அம்மாவும் பொண்ணும் இல்ல, அது வரலையாம். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே அது போயிருக்கு தெரியுமா?
ஏங்க நிஜமா நேத்து பேசும்போது அவன் அது பேரை சொல்லலைங்க.
இல்லைன்னா கண்காணிக்கிறது இல்ல.
ஏங்க நீங்க வந்து வீட்டுல இருந்தீங்க, நீங்க பாத்தீங்களா?
நீங்க கவனிக்க வேண்டியதானே, அதுதானே உங்களுக்கு இந்த வீட்டுல வேலை. என்ன பேச்சு பேசுறான் அவன்? அழைக்காம வந்திருக்கோமா? அழைக்காம
கேட்டு உங்க தங்கச்சி சும்மாவா இருந்தா?
முன்னாடி எங்க கேட்டான்? அப்பன் தாத்தன் மாமனுங்க அவனுங்க முன்னாடி வச்சு என்ன அசிங்கப்படுத்துறான். கேவலமா இருந்தவனுங்க இப்ப இப்படி பண்றானுங்க. இவ்வளோ இடம்ன்ற அதுல அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வேற இடமா அவங்க அண்ணன் வாங்கியிருக்கான்.
அவங்க ஹாஸ்பிட்டல் வேற வரப்போகுது. ஆமாம்மா ஆமா, அதுல எவ்வளவு இடம் வேற அது இடம் எனக்கு தெரியல. வேற யார் பேர்ல பண்ணாங்கன்னு அப்படியே கமுக்கமா இருக்காங்க, சொல்லவே இல்லம்மா. லூஸ் ஆண்டியும் எத்தனை விதமா கேட்டு பாக்குது. ஆஹ் வாயை திறக்கலையே.
எனக்கு என்னவோ அது பேர்ல பண்ணிருப்பானோன்னு ஒரு சந்தேகம்.
அவன் ஒத்துப்பான், அந்த வந்த பொண்ணு ஒத்துக்குமா?
இல்ல பிளானை போட்டாலுங்களாம், பிளான் மண்ணாங்கட்டி பிளான். அப்படியே போட்டோ எடுத்து இதுகிட்ட காமிச்ச உடனே அப்படியே இது நம்பிடும் இல்ல. நான் அப்பவே ஒரு ஆக்டிங்க போடுறேன்னு, இருங்க டாடி நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். கேட்டா கேவலமான ஒரு பிளான்
என்ன பண்ண சொல்றீங்க இப்போ?
இதுக்கும் பண்ணி கிழிச்ச வரைக்கும் போதும்ன்றேன்.
சரி சரி, படி ஏறி உங்க தங்கச்சி வர மாதிரி கேக்குது, அமைதியா இருங்க.
இப்ப நான் என்ன பண்றேனோ அதுக்கேற்ற மாதிரி சமாளிச்சு வாங்க, புரியுதா?
புரியுது.
பண்ற ஆக்டிங்ல அவ போய் அவங்க எல்லாரும் வெளுத்து வாங்கணும். அவ புள்ளையும் அவனையும் வெறுத்து வாங்கணும், புரியுதா?
புரியுது புரியுது.
அவனை கட்டிக்கிறதெல்லாம் அப்புறம், மொத்தத்துல இப்போ அவன் அசிங்கப்படணும், புரியுதுல்ல?
புரிஞ்சுதுங்க.
ஒரு வாட்டி சொல்லி தரணும்.
சரிப்பா, அதில் பார்த்தாலும் கொஞ்சம் உம்முன்னு வச்சுக்கணும். வேற வேலை இல்லை. இவர் வேற கத்துவார். என்ன நீ காஃபி ஏதாவது வேணுமா? என்ன காஃபி ஏதாவது வேணுமா? குடிக்கிற மனநிலை மேல நாங்கள். நீ ஏன் அப்படி சொல்ற? ஆமா, என் புருஷன் அவமானப்பட்டு வருவாரு. அப்புறம் அந்த இடத்துல எனக்கு என்ன இறங்கும்? இந்த வீட்டை விட்டு போறோம்னாலும் கேட்க மாட்டேன்ற, அசிங்கப்படுறோம் நாங்க. என்ன நீ சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. என்ன அவமானப்படுறீங்க? என்ன அழைக்காம வந்தாரா என் புருஷன் அப்படின்னு அந்த பொண்ணும் உன் புள்ளையும் பேசியிருக்காங்க. என்ன சொல்றீங்க? எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்து உன் புள்ள பேசுறான். அங்க வச்சு செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க என் புருஷனையும் என் பொண்ணையும். தான் என் புருஷன் வந்தார். நான் அப்பவே சொன்னேன், அங்க போனா கௌரவம் இருக்காது, நீங்க போகாதீங்கன்னு சொன்னேன். அவரு என் தங்கச்சி ஆசை தான் முக்கியம்னு வந்தார். அதுக்குதான் சரியான பாடம் கிடைச்சி கஷ்டப்பட்டு உட்காந்து இருக்காரு. நான் ஒரு நல்ல நிலைமையில இருந்தா எல்லாம் என்ன மதிச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு? அவர் கூட இருந்தவங்களும் ஏமாத்திட்டு போயிட்டானுங்க. அதுக்கு என் புருஷன் என்ன பண்ண, இப்போ கண்டவங்க கையில பேச்சு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கு என் பொண்ணு இல்லைன்றது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதுதான் இல்லை நிம்மதியாக இருக்கணும், அதுவும் இந்த வீட்டுல எங்களுக்கு இல்லை. நாங்க என்ன பண்ணட்டும்? பாருங்க, நான் எப்பவும் சொல்றதுதான், என் புள்ளைக்கு தான் என் மருமக, புரியுதுங்களா? அது எந்த வகையிலும் மாறாது, மாறவும் விட மாட்டேன், புரியுதுங்களா? ஆமா, வாய் வார்த்தையை சொல்லிட்டு இருக்க, ஒன்னும் செயல்ல.
தேவையில்லாதெல்லாம் பேசுற. நான் தான் ட்ரெஸ் எடுத்து கிளம்பலாம்னு சொன்னேன்.
நான் என்னென்ன கிளம்பலான்னு பெரிய வார்த்தை தான் பேசுறேன். ஏன் என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறேன்?
இல்லைம்மா வேண்டாம், கூட இருந்து உன்னையும் கஷ்டப்படுத்த விரும்பல. நீயாவது சந்தோஷமா நிம்மதியா இருப்பல்ல உன் குடும்பத்தோட.
நீ தானே என் குடும்பம், நீ இல்லாம எனக்கு என்னென்ன குடும்பம்?
அதெல்லாம் சொல்ல நல்லா இருக்குமா, ஆனா உண்மையான வாழ்க்கைக்கு அதெல்லாம் செயல்பட்டு வர பொட்டும் வராது, புரியுதா? எங்கள் வழியை பார்த்து போய்க்கிறோம். எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா? ஒரு குடிசை கிடைக்காதா? கூழோ கொஞ்சம் நாங்கள் குடிசையில் சாப்பிட்டுக்கிறோம்.
நான் இருக்கும்போது நீ ஏன் இப்படிலாம் பேசுற? நான் என்ன உயிரோட தானே இருக்கேன் உன் தங்கச்சி, அப்புறம் உனக்கு என்ன?
நீ மட்டும் தானம்மா எங்கள் மேலே பாசமாக இருக்கு, அது மட்டும் வச்சு நான் என்ன பண்ணுறது?
நான் உன்னை பாத்துக்கிறேன், அப்புறம் என்ன?
போதுமா போதும், அசிங்கப்பட்ட வரைக்கும் போதும். ஏய் சொன்னல போய் லக்கேஜை பேக்.
அவனே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்பான், புரியுதா? நான் கேட்க வைப்பேன்.
ஒன்றும் வேண்டாமா.
நான் பண்றேன், நீ அமைதியா இரு. அவனை நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு. ஏதாவது வேண்டாத முடிவு எடுத்தீங்கன்னு வைங்க, அப்புறம் பாருங்க நான் என்ன பண்ணிப்பேன் தெரியாது. ஐயோ, நீ அம்மா அப்படி பேசுற? நீ தான் எங்க உலகமே. அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன். குழந்தை இப்படி சொல்றாள்,
அவளுக்கு எதுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு.
இவங்களை போய் காயப்படுத்துறேன், வீடு கிட்டவளுக்காக இவங்களை போய் காயப்படுத்துறேன். ஃபீல் பண்ணாதீங்க டாடி.
ஒரு வழியா போனால நட்டிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ஆமாங்க, இதுகிட்ட வேற இதை நடிச்சு தொலைங்க, வேற வேலை இல்லை.
வருவான் பார் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க. அப்போ இருக்க அவனுக்கு பேசினால வரட்டும், பண்ணிட்டோம் பண்ணி வைப்பா.
ஒரு விஷயம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க டாடி?
பர்ஃபார்மன்ஸ் அப்படி அங்க போய் வைப்பா பாரு ஆப்பு, அப்ப நடக்கும்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆமா, வச்சு செய்வாதான். ஏன்னா ரொம்ப நொந்து போய் போயிருக்கா, பார்க்கலாம்.
இருக்குடா இருக்கு. மவனுக்கு என்னைய அசிங்கப்படுத்தின வா, உனக்கு வச்சிருக்க பெருசா.